ஓம் குருபடி சரணம், திருபடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சனீஸ்வரவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி என்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியான அருள் புரிவாய். ஓம் சனீஸ்வரவான் திருவடியில் போற்றி போற்றி. 13/4/2024 பங்குனி மாதம் 31ஆம் நாள் சனிக்கிழமை வளர்பிறை பஞ்சமி திதி பகல் 12 மணி 6 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சஷ்டி திதியாகும். மிருகசீரிஷ நட்சத்திரம் இரவு 12 மணி 50 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரமாகும். சோமனம் நாமயோகம் இரவு 12 மணி 2 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு அதிகண்ட நாமயோகமாகும். கௌளவ கரணம் நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் 1 ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் தென்கிழக்கு, வாரசோலை கிழக்கு, யோகினி தெற்கில். நாள் திதி நட்சத்திரம் யோகம் கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததான் பஞ்சாங்கமாகும். ரோகிணி அஸ்தம் திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். பகல் 12 மணி 6 நிமிடம் வரை சஷ்டி திதி சூனிய ராசிகள் மிதுனம் கன்னி. அதன் பிறகு சஷ்டி திதி சூனிய ராசிகள் மேசம் சிம்மம். இன்றைய சுப ஓரைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, 10:30 மணி முதல் 12 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். யாத்திரைகள் போக நல்ல நேரம் ஆகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.